வெறும் முந்நூறு ரூபாய்க்கு பத்து டன் குப்பை செய்யக்கூடிய வேலையை இந்த பொருள் செய்யும் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இந்த ஒரு கிலோ ஹியூமிக் வந்து பத்து டன் குப்பை செய்கிற வேலையை செய்யுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அது எப்படி செய்யுது அப்படின்னா, நம்ம பத்து டன் குப்பையை காடு ஃபுல்லாக இறச்சி விடும்போது மண்ணோட மண்ணாக அந்த குப்பை வந்து சொரும்ப ஆரம்பிக்கும். அப்போ டைட்டாக இருக்கிற மண் வந்து லூஸாக ஆரம்பிக்கும். மண் லூஸான உடனேயே காற்றோட்டம் மண்ணுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீர் வந்து அப்படியே மண்ணுக்குள்ளே இறங்க ஆரம்பிக்கும். மண் லூஸானதுனால வேர் பகுதி அதிகமாக போக ஆரம்பிக்கும். அதனால தான் உங்களுக்கு குப்பை கொடுக்கும்போது நல்ல பலன் வந்து கிடைக்குது. அதே மாதிரி தான் ஹியூமிக்கும். ஹியூமிக்கை வந்து ஒரு களிமண் காட்டில் தண்ணியோட கரைச்சி நம்ம கொடுக்கும்போது இது காட்டுக்குள்ளே போன உடனேயே என்ன பண்ணுன்னா, இந்த மண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையில ஒரு கேப் இருக்கும் பார்த்தீங்களா? களிமண் காடு அப்படின்னாவே நல்ல டைட்டாக இருக்கும், நீர் வந்து தேங்கி இருக்கும். அப்படி இருக்கிற சமயத்தில் இந்த ஹியூமிக் போன உடனேயே மண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையில உள்ளே போக ஆரம்பிக்கும். உள்ளே போய் மண்ணை வந்து பிரித்து விட ஆரம்பிக்கும். அப்படி மண்ணையும் மண்ணையும் பிரித்து விடும்போது என்ன நடக்குது அப்படின்னா, மண் வந்து லூஸாக ஆரம்பிக்கும். மேலே தேங்கி இருக்கிற நீர் வந்து அடிப்பகுதியை நோக்கி போக ஆரம்பிக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மண்ணில் காற்றோட்டம் கிடைக்கும். மழை பெஞ்சுன்னு அப்படியே கீழே போக ஆரம்பிக்கும். அழுகல் வராது, வேரோட்டம் அதிகரிக்கும். குப்பை என்ன வேலையை செய்யுதோ அதே வேலையை இந்த முந்நூறுரூவா ஹியூமிக்கும் செய்யுது அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். களிமண் காட்டுக்கு தண்ணி நிற்கும்னு சொன்னேன். அதுவே மணல் பாங்கான காடாக இருந்தால் இந்த ஹியூமிக் என்ன வேலையை செய்யும் அப்படின்னா, மண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையில கேப் இருக்கும் மணலில். அப்போ அந்த கேப்புக்குள்ளே போய் அந்த ரெண்டு கேப்பையும் அடைச்சி நீர் வந்து உள்ளே வரும்போது அடியில் போகாமல் நீரை வந்து தேக்கி வச்சு உங்கள் பயிர் வந்து ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு இது வந்து உதவியாக இருக்கும். ரெண்டு இடத்துக்குமே இந்த ஹியூமிக் வந்து பயன்படும். களிமண் காடு அப்படின்னா தண்ணி தேங்கி இருக்கும், அந்த தண்ணியை பூமிக்குள்ளே இறக்கி விடுற வேலையை செய்யும். இதே மணல் பாங்கான காடு அப்படின்னா தண்ணி வந்து சடார்னு கீழே போயிடும். அந்த இடத்துல இந்த ஹியூமிக் வந்து உள்ளுக்குள்ளே போய் ஃபில் பண்ணி தண்ணியை நீரை பிடிச்சு வைக்கிற வேலையை இந்த ஹியூமிக் செய்யும். களிமண்ணுக்கும் செய்யும், மணலுக்கும் இந்த ஹியூமிக் வந்து செய்யும். அதனால தான் நம்ம வந்து பத்து டன் குப்பை என்ன வேலையை செய்கிறதோ, பத்து டன் குப்பைக்கு சமமானதுன்னு சொல்ல, என்ன வேலையை செய்யுதோ அந்த வேலையை இந்த ஹியூமிக் செய்யுது அப்படிங்கிறது சொல்கிறேன். அப்போ குப்பை போட வேணாம், கட்டாயம் குப்பை போடணும். அது நுண்ணுயிர்களுக்கான உணவாக பயன்படும். அதில் நிறைய சத்துக்கள் வந்து இருக்கிறது.
இந்த வேலை மண்ணை பிரித்து விடுற வேலையை செய்கிறதுனால இன்னும் உங்களுக்கு ரிசல்ட் வந்து அதிகமாக இருக்கும். குப்பையை கொஞ்சமாக கொடுத்துட்டு கொஞ்சம் ஹியூமிக்கும் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் நல்ல ரிசல்ட் வந்து விவசாயிகளுக்கு கிடைக்கும். அதுக்காகத்தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். நிறைய விவசாயிகள் வந்து எனக்கு கரைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது, அதுக்கு ஒரு டைம் ஆகுது அப்படின்ட்டு பவுடராக வாங்காமல் லிக்யூடாகவே வாங்கிக்கிறாங்க. இந்த பவுடரில் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தஞ்சி, எழுபது, எண்பது பர்சன்டேஜ் இது மாதிரி ஒவ்வொரு வேரியேஷனில் உங்களுக்கு பவுடர் வந்து கிடைக்குது. ஆனால் லிக்யூடில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியாகவே பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதம் தான் இந்த ஹியூமிக் வந்து இருக்குது. பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தெட்டு சதவீதம் தான் இந்த ஹியூமிக் வந்து இருக்குது. லிக்யூடாக நான் ஏன் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறனா, ஒரு சில ஒரு சிலர் நான் எல்லாத்தையும் சொல்ல விரும்பலை, ஒரு சிலர் வந்து இந்த ஒரு கிலோ ஹியூமிக்கை எடுத்து இதை வந்து ஒரு நூறு லிட்டர் தண்ணியில் கரைச்சி பவுடராக நூறு லிட்டர் தண்ணியில் கரைச்சி லிக்விடாக கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் வாங்கும்போது பவுடராகவே வாங்குங்க. இதையும் அதிக விலை கொடுத்து வாங்க வேணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு இரநூத்தம்பது, முந்நூறு, நானூறு வரலும் இதை வாங்கலாம். இதை எட்நூறு, தொள்ளாயிரத்துக்கு மார்க்கெட்டில் இருக்குது. அவ்வளவு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை லிக்விடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு சதவீதம் தான் அதிகப்படியாகவே இதில் இருக்குது. இதில் பவுடரில் வாங்கும்போது உங்களுக்கு அறுபத்தஞ்சு சதவீதம் அறுபத்தஞ்சு சதவீதம் ஒரு முந்நூறுரூவாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு லிட்டர் வாங்கணும். இதுவும் பார்த்தீங்கன்னா இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபாய்க்கு லிக்விடு மார்க்கெட்டில் விற்கிறாங்க. அவ்வளவு கொடுத்து ஏன் வாங்குறீங்க? ஒரு ஐம்பது லிட்டர் தண்ணி எடுத்துக்கங்க, ஒரு கிலோ ஹியூமிக் போட்டுங்க, ஒரு கரை கரைச்சிங்கன்னா நீங்களே கொடுத்துடலாம். இல்லாமல் நிறையா இடத்துல ஒரு சில தவறுகள் வந்து நடக்குது. அது விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு வீடியோவாக இந்த இடத்துல போடுறேன். இப்போ உங்களுக்கு நேரடியாகவே காட்ட விரும்புகிறேன். ஒரு இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறது ஓகே. அந்த பர்சன்டேஜே இல்லாமல் நிறையா இடத்துல தவறுகள் வந்து நடக்குது. அது எப்படிங்கிறது காட்டுற பார்த்தா தெரியும். பார்த்தீங்களா, இது வந்து ஒரு கிலோ ஹியூமிக்கு, கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இது ஒரு லிட்டர் தண்ணியை எடுத்திருக்கிறேன். இதான் ஹியூமிக்கு, இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இதை எடுக்கிறேன். பார்த்தீங்களா, ஒரு கை அளவுக்கு இந்த ஹியூமிக் வந்து எடுத்திருக்கிறேன். இது ஒரு லிட்டர் தண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே இந்த ஒரு லிட்டரும் இந்த ஒரு சின்ன சிட்டிகை போட்டதை அப்படியே ஃபுல்லாக ஹியூமிக்காக மாறிடுச்சு. எதுவுமே பண்ணல. ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துட்டேன். ஒரு ரெண்டு கிராம் ஹியூமிக் எடுத்து இதுக்குள்ளே போட்டேன். இந்த ஒரு லிட்டரும் பார்த்தீங்கன்னா ஹியூமிக்கு கலவையாக மாறிடுச்சு. அதனால தான் நான் வந்து நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் வாங்கி கொடுங்க, நான் உங்களை இந்த பிராண்டு எங்கள் பிராண்டு வாங்க அப்படிங்கிறத நான் சொல்லவே வரல. நீங்கள் வந்து கிரானுவல்ஸாக வாங்கிக்கிங்க. நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி கொடுங்க, ஒரு கிரானுவல்ஸாக வாங்கிக்கோங்க.
அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நல்ல பிராண்டாக இந்த லிக்விட் வாங்க வேண்டாம்னு சொல்ல, நல்ல பிராண்டு, தெளிவான பிராண்டாக இருந்தால் நீங்கள் வாங்கி லிக்விடில் கொடுங்க. முடிந்த அளவுக்கு லிக்விடை காட்டிலும் உங்களுக்கு கிரானுவல்ஸாக வாங்குறது அதிக பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறேன். இதில் வந்து இருபத்தெட்டு சதவீதம் தான் இருக்கும், இதில் வந்து அறுபத்தஞ்சு சதவீதம் இருக்கும். இது இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்குறீங்க, அது முந்நூறு முந்நூற்றம்பதுக்கு வாங்குறீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை மடங்கு உங்களுக்கு லாபம் இருக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை போட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயங்களை தெரிஞ்சுட்டு ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.